மலையகம் பெற்று மச்சிமையுடைய தலைவி எங்கள் அனுஷா. பாருலகம் போற்ற நம் தாய் மண்ணை உயர்த்த எழுந்த தலைவி அனுஷா. அன்னை மண்ணின் அருள் கொண்ட அனுஷா சந்திரசேகரன்.
ஒரு நல்ல மனிதராக, மா மனிதராக என்னுடைய தந்தை அமரர் சந்திரசேகரன் அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். இன்று அவருடைய 15வது நினைவு தினத்தில் அவரை நினைவு கூறுவதற்காக இந்த இடத்தில் நாங்கள் ஒன்றிணைந்திருக்கிறோம். என்னுடைய தந்தை அமரர் சந்திரசேகரனின் வழியில் மக்களுக்கான சேவைகளை சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக தான் நானும் அரசியலுக்கு வந்தேன். தொழிற்சங்கம் ஆரம்பித்ததற்கு காரணமும் என்னுடைய அப்பா சந்திரசேகரனின் வழியில் மக்களுக்கான சேவைகளை சரியான முறையில் செய்ய வேண்டும் என்பதற்காக.
நிறைய வேலை திட்டங்களை செஞ்சவர் ஐயா சந்திரசேகரன் அவர்கள். ஏன்னா 94ல இருந்து 1994ல இருந்து நம்மளுக்கு 7 பர்ச்சஸ் காணி, தனி வீட்டு திட்டம், அது மட்டும் இல்லாம நிறைய கல்வி சம்பந்தமான நிறைய பாடசாலைகள் தரம் உயர்த்தப்பட்டுச்சு. நிறைய வேலை திட்டங்கள் செஞ்சு கொடுத்தாரு. அவரை நினைவு கூறுறதுல நாங்க எல்லாருமே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கோம்.
அவரோடு நிறையா.